அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, பார்ப்பதற்கு எவ்வளவு சந்தோஷமாக அற்புதமான ஒரு கூட்டம் இங்கே சென்னையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆறு சட்டமன்ற தொகுதிகளாக நம்முடைய தேனீகளை போல் உழைப்பு உழைக்கக்கூடிய உழைப்பாளர்கள், நம்முடைய செயல் வீரர்கள் ஆறு சட்டப்பேரவை தொகுதியாக தனித்தனியாக அமர்ந்திருக்கின்றீர்கள். மொத்தமாக மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியை இந்த முறை வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாம் அனைவரும் கூட இங்க வந்திருக்கிறோம். பக்கத்திலே பொங்கல் இருந்தாலும், ஊருக்கு செல்ல வேண்டும் என்கின்ற கட்டாயம் இருந்தாலும், எதை பற்றியும் கவலைப்படாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்னுடைய இலக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமர வேண்டும். தமிழகத்துல மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியிலே நாம் வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கனவோடு, ஆசையோடு, அதற்கு தகுந்தால் போல் உழைப்போடு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நாம் எல்லாம் ஒரே நேரத்தில் இங்கே கூடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளராகவும், விழுப்புரம் பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளராகவும், மாநிலத்தினுடைய செயலாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை கொடுத்தால் கணக்கச்சிதமாக வினோத் செல்வம் கையில ஒரு விஷயம் கொடுத்துட்டீங்கன்னா அது நீட்டா பக்காவா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு தனித்திறமை இருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் வினோத் பி செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய இணையமைப்பாளர் கடுமையாக உழைக்கக்கூடிய அக்கா சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய மற்றும் ஒரு இணையமைப்பாளர் தமிழ் வளர்ச்சி பிரிவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆதித்யா கோகுலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட தலைவர்கள் மத்திய சென்னை கிழக்கு அண்ணன் விஜயானந்த் அவர்கள், மத்திய சென்னை மேற்கு அண்ணன் தனசேகர் அவர்கள், அண்ணன் பி டி சிவாஜி அவர்கள், கருத்துரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஓபிசியினுடைய மாநில பொதுச் செயலர் வீர திருநாவுக்கரசு அவர்கள், சிறுபான்மையினுடைய மாநில செயலர் முகமது அத்தாவுல்லா அவர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர் தனஞ்சயன் அவர்கள், சிறப்புரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், எனக்கு முன்பு இங்கு அற்புதமாக உங்களை எல்லாம் வழிநடத்தி என்ன நாம் செய்ய வேண்டும், நம்முடைய இலக்கு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் வெறும் ஒரு அறுபது எழுபது நாட்கள் மட்டும்தான் இருக்கிறது. இந்த நாட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கெல்லாம் அறிவுரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கே விநாயகம் ஜி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய செயல் வீரர்கள் உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை மறுபடியும் தெரிவித்து, பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, உணவுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் இடையிலே என்னுடைய பேச்சு இருக்கு. காலையிலிருந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். நம்முடைய எல்லா தலைவர்கள் பேசிய பேச்சுக்கள்லாம் கேட்டிருக்கீங்க. எல்லோரும் தங்களுடைய கனவுகளை எப்படி அடுத்து எழுபத்தி ஐந்து நாட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு பகிர்ந்திருக்கின்றார். அதனுடைய முத்தாய்ப்பாக பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு இருபது இருபத்தி ஐந்து நிமிடங்கள் மட்டும் எடுத்துக்கொள்கின்றேன். சில முக்கியமான குறிப்புகளை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இந்தியாவுடைய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தொடர்ச்சியா தேர்தலை பார்க்கிறோம். ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி ஏழு தொடர்ச்சியா தேர்தலை பார்க்கிறோம் ஐயா. முதல் தேர்தல் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். காரணம், காங்கிரஸ் மட்டும்தான் எலெக்ஷன்லேயே இருந்தாங்க, வேற யாருமே இல்லை சுதந்திரத்திற்கு பிறகு. அதனாலதான் மகாத்மா காந்தி ஐயா காங்கிரஸ் கட்சியை கலைச்சல்லானார். இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு தேர்தல் ஒரு சேர்டனிட்டி, அவங்கதான் இருக்கிறாங்க, ஒரே கட்சி தான் போட்டி போட்டுச்சு. மிச்சதெல்லாம் சின்ன சின்ன உதிரி கட்சிகள். இன்னைக்கு இந்தியாவில முழுமையாக ஜனநாயகம் வந்த பிறகு, முழுமையாக இன்ஸ்டிடியூஷனல்ஸ் எல்லா இன்ஸ்டிடியூஷனும் வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஒரு மிக வித்தியாசமான தேர்தல். காரணம், தேர்தலுக்கு செல்வதற்கு முன்பே மோடி அவர்கள் வெற்றி பெறுகின்றார் என்று தெரிந்து நாம் தேர்தலுக்கு செல்ல போறோம். அதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில எந்த தேர்தலும் அதுபோல் வாய்ப்பு கிடைக்கல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி நம்முடைய சொந்தங்களுக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகின்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். கருத்து கணிப்புகளை பார்க்கிறோம், சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களை பார்க்கின்றோம், இந்தியாவுடைய எல்லா பகுதி வடகிழக்க பார்க்கிறோம், ஜார்க்கண்ட் பார்க்கிறோம், சத்தீஸ்கர் பார்க்கிறோம், மத்திய பிரதேஷ் பார்க்கிறோம். அனைத்து இடத்திலும் கூட ஒரு உறுதியான வார்த்தை என்னன்னா, மோடி அவர்கள் மறுபடியும் ஆட்சி அமைக்க போறார். காரணம், மோடி அவர்களுடைய உழைப்பு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடு, இந்தியாவிலே ஒன்பது ஆண்டுகளாக நாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாற்றம். இது எல்லா மக்களையும் சென்றடைந்திருக்கின்றோம். எல்லா விதமான திட்டங்களும் மக்களுக்கு போயிருக்கு. எல்லோருக்கும் உறுதியாக தெரியும், இந்த அரசு நமக்கு இன்னும் ஐந்து ஆண்டுகள் நிச்சயமாக வேண்டும் என்று. ஆனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதே நம்பிக்கை உங்களுக்கும் இருக்க வேண்டும். மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில நாம் வெற்றியடைய போகின்றோம் என்கின்ற முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். களத்திலே நீங்கள் தேனீக்களை போல வேலை செய்ய வேண்டிய நேரத்திலே காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, எதற்காக சென்னையிலே நாம் வெற்றி பெற வேண்டும்? முதல் கேள்வி. இல்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கணும், ஜெயிச்சா நமக்கு சந்தோஷம், ஒரு காரணமா இருக்கலாம். இல்லைங்க ஐயா, அந்த கட்சியில உறுப்பினரா இருக்கிறோம், இத்தனை நாளா உறுப்பினரா இருக்கிறோம், நம்ம ஜெயிச்சாதாங்க ஐயா மரியாதை, அது ஒரு காரணம். ஐயா, சென்னையில யாருமே வேலையே செய்யல, நாம வந்தா மட்டும்தான் வேலை செய்ய முடிய மாட்டிருக்கு, அது ஒரு காரணம்.
ஐயா, இவர்களை நம்பி சென்னை இருக்கிறது. சென்னை சீரழிந்து கொண்டிருக்கிறது. சென்னைக்கு விடுதலை கொடுக்க வேண்டிய கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. அதற்காக நாம் வெற்றி பெற வேண்டும். அதுவும் ஒரு காரணம். இன்னைக்கு இந்தியா முழுவதுமே பெரிய நகரங்கள் வேகமா வளருதுங்க ஐயா. பெரிய நகரங்கள் வேகமா வளருது. டெல்லியிலிருந்து, பூனேலிருந்து, ஹைதராபாத்ல இருந்து பெங்களூரை பாருங்க. ஒரு மாநிலத்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சென்னை, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா, குப்பை மாநகரமாக இன்னைக்கு மாறி இருக்கு. நேற்று நம்முடைய மத்திய அரசினுடைய தூய்மை இந்தியா பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்கக்கூடிய பட்டியலை வெளியிட்டிருக்கின்றார். ஆரம்ப காலத்துல நாற்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஏழாவது இடத்துல இருந்த சென்னை இந்த ஆண்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்துக்கு சென்றிருக்கின்றோம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்துக்கு, ஒன் நைன்டி நைன். தமிழகத்திலே ஐந்தாவது இடத்துல சென்னை இருக்கு. முதல்ல திருச்சி, இரண்டாவது கோயம்புத்தூர், ஐந்தாவது இடத்துல சென்னை இருக்கு. நாற்பத்தி மூன்று நான்காண்டுகளுக்கு முன்பு, நாற்பத்தி ஐந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு சென்னை நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடத்துல இருக்கு. அதுக்கு காரணம் சொல்றாங்க, சென்னையிலே சென்னை வாசிகள் நாம் உற்பத்தி செய்யக்கூடிய குப்பை வெறும் பன்னிரண்டு சதவீதம் மட்டும்தான் அந்த குப்பையை திட மேலாண்மையில நாம் பிரித்தெடுத்து அந்த குப்பையை நம்ம சரி பண்றோம். வெறும் பன்னிரண்டு சதவீதம். எண்பத்தி எட்டு சதவீத குப்பையை சென்னையில என்ன பண்றதுன்னு தெரியாம நாம் இருக்கோம். இது காரணம் என்னங்க ஐயா? சென்னை என்கின்ற ஒரு நகரத்தை திமுகவினுடைய குடும்பம் தன்னுடைய இரும்பு பிடியிலே பிடித்து வைத்திருக்கின்றார். ஐயா, நான் கோபாலபுரத்து குடும்பத்தை பத்தி சொல்ல உங்களுக்கு அதை பத்தி தெரியும். கோபாலபுர குடும்பத்தினுடைய தலைமுறை தலைமுறை பேசுவதை பத்தி எனக்கு விருப்பம் இல்லை, அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். சவுத் சென்னை, தென் சென்னை எம்பி ஆரம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், அவருடைய தந்தை தங்கபாண்டியன், அவர் தென் தமிழகத்திலிருந்து வந்தார். தங்கபாண்டியனுடைய மகன் தங்கம் தென்னரசு நிதி அமைச்சர், அண்ணன் நிதி அமைச்சர், தங்கச்சி தென் சென்னையினுடைய எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன். மத்திய சென்னைக்கு வருவோம். தயாநிதி மாறன், கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பேரன் முரசொலி மாறன் அவருடைய மகன், மத்திய சென்னை தயாநிதி மாறன். எப்பொழுதுமே எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. இங்கிருந்து தப்பிச்சு வட சென்னைக்கு போனீங்கன்னா கலாநிதி வீராசாமி, முன்னாள் திமுகவுடைய அமைச்சர், அவருடைய மகன். இந்தியாவுல எந்த ஒரு நகரத்திலும் மூன்று தொகுதிகள்ல மூன்று குடும்பத்தினுடைய எம்பிக்கள் இந்தியாவினுடைய எந்த நகரத்திலும் இல்லைங்கய்யா. டெல்லியில கிடையாது, கல்கட்டால கிடையாது, பூனேல கிடையாது, பெங்களூர்ல கிடையாது, எங்கேயுமே. சென்னையில் மட்டும்தான் மூன்று தொகுதியும் ஒரு குடும்பத்தினுடைய கையில் இருக்கு. தமிழச்சி தங்கபாண்டியன் அவங்க கையில, தயாநிதி மாறன் அவங்க கையில, கலாநிதி வீராசாமி அவங்க கையில.